உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்றைக்கி ஒரு பத்திரிகை செய்தி, அதாவது P G T R B தொடர்பான ஒரு முக்கியமான அடுத்த கட்ட நகர்வு. இப்போ தேர்வு முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ தேர்வு முடிந்த உடனே அடுத்தடுத்த ப்ராசஸ்ஸு எப்போது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதுக்கு முதல் ப்ராசஸாக இந்த பத்திரிகை செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை ஆசிரியர் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று மற்றும் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை ரெண்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி எண்ணூற்றி ஒன்பது மையங்களில் பதினாலு பாடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வு பன்னெண்டாம் தேதி நடந்தது. ஸோ அது இத்தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு தேர்வர்கள் வந்துட்டு தேர்வு எழுதியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு உறுதியாக சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருக்குது. அதற்கான அதற்கான உத்தேச விடைக்குறிப்பு மற்றும் விடைக்குறிப்புகள் மீதான ஆட்சேபனை தெரிவிக்க அப்செக்ஷன் ட்ராக்கர் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு யூஆர்எல் டிஆர்பி ஒன்று யூசிஏஎன் அப்ளை டாட் காம் யூஆர்எல்ல தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. ஆட்சேபனையை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை உரிய ஆட்சேபனையினை பதிவு செய்திடல் வேண்டும். ஆஹா, பாருங்க, பதினைந்து பத்து இன்றைய நாளில் இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு தனி வெப்சைட்டு கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? நான் இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன், ரைட்டுங்களா? சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு சரி அப்படின்னு தெரியும் போது அந்த தெரியக்கூடியதுக்கு சரியான சான்றாவணம் கொடுக்கணும். சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தபால் அல்லது பிறவழி முறையீடுகள் வந்து ஏற்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவை இறுதியான என்று அறிவிக்கப்படுகின்றது அப்படிங்கிறத தான் இப்போ டிஆர்பி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொடுக்கப்பட்ட அந்த வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே போன உடனே இதில் லாக்கிங் கேட்குது. இதில் வந்துட்டு உங்களுடைய லாக்கிங் அண்ட் பாஸ்வேர்டு இருக்குல்லையே, அதை கொடுத்துட்டு உள்ளே போங்க. அந்த வெப்சைட்டு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா பாருங்கள், வியூ அப்ளிகேஷன் உங்களோட அப்ஸ் அப்ளிகேஷன் இருக்கும், objection tracker, view objection, change password அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடியதான். ஸோ அதை உள்ளே போகிறீங்க. உள்ளே போனவுடனே அதில் நீங்கள் என்னங்கிறத படித்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு விவரங்களை படித்து பார்த்து நன்கு அறிந்து கொண்டேன் என்று அப்படிங்கிற உறுதி அளிச்சுட்டு நீங்கள் அக்செப்ட் கொடுங்க. So view master question paper tentative answer key அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கீ வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, உங்களுக்கான அந்த ஆன்சர் கீ இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆன்சருக்கு, ஏன்னா ஆன்சர் கீ உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ரைட்டுங்களா? ஸோ இதை நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்துக்கங்க. நீங்கள் எழுதுன ஆன்சர் கரெக்டு தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வர்றீங்க. இதில் எந்த கொஷினுக்கானதை நீங்கள் வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத அதை கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அப்செக்ஷன் வந்து நீங்கள் தெரிவிக்கணும்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா more than one correct answer, none of the option is correct, tentative key is wrong, question wrong அப்படிங்கிற இந்த நாலு இருக்குது. அது எதுன்னு கொடுத்து அதுக்கான சரியான பிடிஎஃப்பை கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த சப்ஜெக்ட்டுங்கிறத கொடுத்துட்றீங்க. இதில் அப்போ டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களே அதில் அந்த புக் நேமு, அந்த புக்கு நேமு கொடுக்கணும், அதோட ஆதாரம் கொடுக்கணும், அந்த புக் பப்ளிகேஷன் டீட்டெயில் அதையும் கொடுத்துருங்க, புக் எடிஷன் யாருன்னு கொடுத்துருங்க, புக் பேஜ் நம்பரையும் கொடுத்துட்டு நீங்கள் சென்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த மோ ஓடிபி நம்பரை நீங்கள் கொடுத்து நீங்கள் கொடுத்தவொடனே இது ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இப்படியாக நீங்கள் வந்துட்டு எதை எதுக்கெல்லாம் அப்செக்ஷன் தெரிவிக்க வேணுமோ அதுக்கு நீங்கள் பண்ணிடலாம். இன்றைக்கி நீங்கள் கீயை எடுத்துகிட்டு அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இப்போ வியூ அப்செக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் எதை எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்செக்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் இதில் வந்துட்டு வியூவில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா உறவுகளே? ஸோ இதுதான் இப்போ வந்துட்டு மிக வேகமாக வந்துட்டு அடுத்தடுத்த நகர்வு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் இதுவும் முடிந்து இருபத்தி ஆறு பத்து வரைக்கும் இது கொடுத்துருக்காங்களே, அந்த இருபத்தாறு பத்து வரைக்கும் இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நவம்பரில் அடுத்து ரிசல்ட் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.